والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطاهرين. أما بعد، اللهم صل وسلم وبارك على حبيبك المصطفى سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، وصلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. சிறப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அசையீத் SAM Irfan Maulana பா ஹாஷிமி பா அலவி அவர்களே, சிறப்புமிக்க இவ்விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, உலமாக்களாக வெளியேற இருக்கும் இளம் உலமா நெஞ்சங்களே, அல் வாஹிதிய்யாஹ் அரபு கலாபீடத்தின் மாணவ மணிகளே, இவ்விழாவை சிறப்பிப்பதற்காக இலங்கையினுடைய திக்கு திசைகளில் இருந்தும் வருகை தந்திருக்கும் சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் ஆசீர்வாதமும் எம் அனைவர்களுக்கும் என்றென்றும் எல்லா விடயங்களிலும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நேரத்தை கருத்திற்கொண்டு சுருக்கமாக மிக முக்கியமான சில தகவல்களை, குறிப்புகளை உங்களுக்கு மத்தியில் சமர்ப்பிக்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, உலமாக்கள் என்பவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உணர்த்தியதைப் போல நபிமார்களின் வாரிசுகளாக இந்த உலகத்திலே வாழுகின்றார்கள். உலமா சமூகத்தை உருவாக்குவது என்பது எனக்கு முன்னால் வரவேற்புரையில் உரை நிகழ்த்திய மௌலவி ஃபுவாது அவர்கள் உங்களுக்கு உணர்த்தியதைப் போல எளிய மிக இலகுவான ஒரு காரியம் கிடையாது. உலமாக்களை உருவாக்குதல் என்கின்ற அந்த தலைப்பை எடுத்துக்கொண்டால், உலமாக்களை உருவாக்குவதற்காக வேண்டி கலாபீடங்கள் அமைப்பது தொடக்கம், கலாபீடங்களை அமைத்ததில் இருந்து அந்த உலமா சமூகத்தை வளர்த்து ஆளாக்கி பண்படுத்தி அவர்களை உயிரோட்டமுள்ள சமூகத்தின் உண்மை வழிகாட்டிகளாக அவர்களை உருக்கெடுத்து அவர்களை வார்த்தெடுப்பதற்காக குறுகிய 8 வருட காலப்பகுதியினுள் நாங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நாங்கள் அவர்களை வளர்ப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. பல முட்டுக்கட்டைகளும் பல தடைகளும் எங்களுக்கு முன்னால் இமயத்தை போல உயர்ந்து நிற்கின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் புன்னகைத்து கொண்டு இமயங்களை புஷ்பமாக அவைகளை காற்றில் பறத்த வைத்து முன்னெடுத்து எதிர்நீச்சல் செய்தவர்களாக, பல சவால்களை எதிர்கொண்டவர்களாக உலமாக்களை உருவாக்கி இருக்கின்றோம். உருவாக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இளம் உலமாக்களுக்கு சில முக்கியமான உபதேசங்களை அவர்களுடைய இனி வரக்கூடிய அடுத்த வினாடியில் இருந்து மௌலவி ஆலிம் என்ற பட்டம் பெற்று வெளியேறி அடுத்த வினாடியில் இருந்து அவர்கள் பின்பற்றுவதற்காக, தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்காக சில முக்கிய தகவல்களை எத்தி வைக்கலாம் என்று எண்ணுகின்றேன். முதலாவதாக அல்லாஹு தஆலா ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு உம்மத்தை, ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய உலமா பெருமக்களை விழித்து அவர்களுடைய பண்புகளை, அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படியான மனப்பக்குவம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், என்ன அமைப்பில் அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய திட்டங்கள் அமைய வேண்டும் என்பதை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பின்வருமாறு சொல்லுகிறான். வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஆ. முதலாவதாக ஒரு தஅவா என்கின்ற இறை பணியை மக்களுக்காக வேண்டி பிரச்சாரம் செய்ய தன்னுடைய கால் பாதத்தை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மௌலவி, ஒரு ஆலிம் கடைபிடிக்க வேண்டிய முதலாவது விடயம் ஒற்றுமை என்பதாகும். வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஹப்லுல்லாஹ் என்கின்ற இந்த வார்த்தைக்கு அல்லாஹ்வினுடைய கயிறு என்றால் அல்லாஹ்வுக்கு கயிறு கிடையாது. இப்ப அல்லாஹ்வுடைய கயிறு என்பது ஒரு கூட்டம். எனவே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா உணர்த்துகின்றான். இன்றைய காலத்திலே இஸ்லாமிய சமூகத்துக்கு இடையிலே இல்லாமல் போன அந்நிய மதத்தவர்களிடத்தில் அதிகம் காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான பண்பாடு ஒற்றுமை என்பதாகும். இஸ்லாமிய சமூகம் அதை இழந்து அதன் காரணமாக பல குழப்ப நிலைகளுக்குள் அவர்கள் தள்ளப்பட்டவர்களாக, பல ஃபித்னாக்களுக்கு ஆளாக்கப்பட்டவர்களாக, தங்களுடைய உரிமைகளை பெற்றெடுக்க முடியாமல் தத்தளிக்கக்கூடிய, தவிக்கக்கூடிய ஒரு நிலையை எங்களால் காண முடிகின்றது. அன்புக்குரிய சகோதரிகளே, இளம் உலமாக்களே, ஒற்றுமை என்பது முக்கியமான ஒரு விடயமாகும். நாங்கள் ஒரு இடத்துக்கு இமாமாக செல்லலாம், அல்லது ஒரு இடத்தை ஆளக்கூடிய காதியாக எங்களை நியமிக்கப்படலாம், அல்லது ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஜும்ஆ பள்ளிவாசலின் முக்கிய ஒரு தலைமை பொறுப்பை எங்களுக்கு வழங்கப்படலாம். இப்படியான சந்தர்ப்பங்களில் கட்டியாளக்கூடிய ஒரு தன்மையை, கட்டியாளக்கூடிய பக்குவத்தை, உணர்வை நாங்கள் எங்களில் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். பிரித்தாள்வதன் மூலமாக மக்களுக்கிடையில் குழப்பங்களை ஏற்படுத்தி மக்களுடைய மனோநிலையை சின்ன பின்னமாக்கி மக்களை நாங்கள் சிதறுண்ணச் செய்வதன் மூலமாக எங்களுடைய இஸ்லாமிய பிரச்சாரம், இஸ்லாமிய பணிகளை மேற்கொள்ளுதல் என்பது மிகவும் கஷ்டமான காரியமாக மாறிவிடும். அதனால் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே முதலாவது சொல்வது வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மக்களுக்கும் அதை போதிக்க வேண்டும். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். அல்லாஹு தஆலா அவுஸ் ஹஸ்ரஜ் கிளையார்களை பார்த்து இந்த வசனத்தை சொல்கிறான். அவுஸ் ஹஸ்ரஜ் கூட்டத்தார்கள் சுமார் 120 வருடம் தங்களுக்கு மத்தியில் பகமையை பரஸ்பரம் பரிமாறிக்கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். 120 வருட பகமை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 120 வருஷம் அவுஸ் ஹஸ்ரஜ் கிளையார்களுக்கிடையில் காணப்பட்ட பகமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் எனும் அல்லாஹுவினுடைய சட்டதிட்டங்களை உள்ளடக்கிய பரிசுத்தமான மார்க்க விழுமியங்களை கொண்டு அவர்களை ஒற்றுமைப்படுத்தினார்கள். அந்த ஒற்றுமை என்கின்ற நியமத்தை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கின்றான். அந்த வசனத்தின் நீண்ட வசனம் தொடர்ந்து வருகிறது. வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்து மினன்னார். ஒற்றுமை இல்லாமல் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் பிரிந்து சின்ன பின்னமாக சிதறுண்டு போய் நரகத்தினுடைய விளிம்பில் இருந்தீர்கள். நரகத்தினுடைய விளிம்பில் இருந்தீர்கள். ஃபஅன்கதகும், அல்லாஹ் உங்களை காப்பாற்றினான். அந்த நரகத்தின் விளிம்பிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றினான். எனவே ஒற்றுமை இல்லாத ஒரு சமூகம், ஒற்றுமை என்கின்ற அந்த கயிற்றை பிடிக்காத ஒரு உம்மத், அவர்கள் செல்லுகின்ற இடம் நரகமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அழகிய முறையில் சொல்லித் தருகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, இளம் உலமா நெஞ்சங்களே, ஒற்றுமை என்கின்ற அடிப்படையை, ஒற்றுமை என்கின்ற அடிப்படையை நாங்கள் கவ்வி பிடித்துக் கொண்டு அதன் அடிப்படையில் எங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு சமூகம், குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் பிரிய வேண்டும் என்பது, அவர்களுக்கு இடையில் ஒற்றுமை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இறைவன் அன்று எழுதிய விதியும் நியதியுமாகும். அதை யாராலும் மாற்ற முடியாது. அல்லாஹு தஆலாவினால் அது எழுதப்பட்ட கதாஉன் முபுரமாக மாறிவிட்டது. இந்த சமூகம் பிரிய வேண்டும். பிரிவு என்பது இந்த சமூகத்தின் மீது எழுதப்பட்ட ஒரு தலைவிதியாகும், யாராலும் மாற்றவும் முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, பனூ இஸ்ரவேலர்கள் 72 பிரிவாக பிரிந்து சிதறுண்டு போயிருந்தார்கள், என்னுடைய உம்மத்து 73 பிரிவாக பிரிவார்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள், ஒற்றுமை என்கின்ற அந்த கயிற்றை பிடித்து கொண்டு கூட்டாக யாரெல்லாம் தங்களுடைய இறை பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்களோ, இறைவனுடைய கட்டளைகளை, அல்லாஹ் வழங்கிய ஏவல்களை, விளக்கல்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை கூட்டாக யார் நின்று பிரச்சாரம் செய்கின்றாரோ அந்த ஜமாஅத்து தான் சுவர்க்கத்திற்கு செல்லும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே பிற்காலத்தில் ஒரு சமூகம் வரும், ஒரு சமூகம் வரும், அவர்கள் தங்களுடைய மனோ இச்சையை அடிப்படையாக கொண்டு, மனோ இச்சையை தத்துவமாக கொண்டு செயல்படுவார்கள். மனோ இச்சை எதை சொல்கிறதோ அதைத்தான் அவர்கள் தன்னுடைய ரப்பாக, தன்னுடைய ஒரு நியாயமான தீர்ப்பு வழங்கக்கூடிய காதியாக ஏற்று நடப்பார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. இன்றைய காலத்தை நீங்கள் உற்று நோக்கி பார்த்தால் நல்ல முறையில் எங்களுக்கு புலப்படும். இன்றைய சமுதாயத்தில் வாழக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் அல்லது உமராக்களாக இருந்தாலும் உலமாக்களாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூல் என்கின்ற உணர்வை புறம் தள்ளியவர்களாக, தங்களுக்கு எதில் சுய லாபம் இருக்கின்றது, எப்படி நாங்கள் நடந்து கொண்டால் பதவிகளை பெற்றுக்கொள்ளலாம், பணத்தை நாங்கள் சுவீகரித்துக் கொள்ளலாம் என்பதை மாத்திரம் குறிக்கோளாக கொண்டு மக்களை பிரிக்கக்கூடிய, மக்களை சின்னாபின்னமாக்கக்கூடிய சமுதாயம் இன்று உருவாகிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தபிக்கி ஸமாவு, வானம் அழுகிறது, மின் அபதின், ஒரு அடியானை பார்த்து. எந்த அடியான் தெரியுமா? அஸஹல்லாஹு ஜிஸ்மஹு, நல்ல ஆரோக்கியத்தை அல்லாஹ் அவனுக்கு வழங்கி இருக்கின்றான். வ அர்ஹப ஜௌஃபஹு, நல்ல முறையில் இந்த உலகத்திலே உண்ணுவதற்கான உணவு வசதியை அல்லாஹ் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். வஅதாஹு மினத் துன்யா, இந்த உலகத்தில் என்னென்ன வேண்டுமோ அத்துணையையும் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் தனக்கு ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கின்றான், வசதியை ஏற்படுத்தி இருக்கின்றான், பட்டம் பதவியை மக்களுக்கு மத்தியில் ஒரு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கை ஏற்படுத்தி இருக்கின்றான். இவைகளெல்லாம் நிஅமத்து என்பதை மறந்துவிட்டு ஃபகான லின்னாசி ஸலூமன், ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு ஒருவன் அநியாயம் செய்ய விளைவித்தால், அல்லாஹு தஆலா இவ்வளவு செய்த நிஅமத்துகளை எல்லாம் மறந்து ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு, ஒரு சமூகத்திற்கு, ஒரு நிர்வாகத்திற்கு, குறிப்பிட்ட நபர்களுக்கு எவனாவது ஒருவன் அநியாயம் செய்த விளைவித்தால் வதாலிக்கல் உதுல்லு ஸனீம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனுடைய பிறப்பும் அவன் பெறப்பட்ட முறையும் தவறான முறையில் இருக்கும் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த கருத்தை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் நல்லவர்களை வழிபட வேண்டும், நல்லவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். வலா துதி குல்ல ஹல்லாஃபின் மஹீன், இழிவாக நடக்கக்கூடிய, எடுத்ததற்கெல்லாம் சத்தியம் செய்யக்கூடிய பொய்யனை நீங்கள் நம்பி பொய்யனை பின்பற்றி நடக்காதீர்கள். ஹம்மாசிம் மஷ்ஷாயிம் பினமீம், மக்களுக்கு மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக கோல் மூட்டு திரியக்கூடிய, அங்கே பேசக்கூடியதை மற்றொரு இடத்துக்கு சென்று கோல் மூட்டக்கூடியவனை நீங்கள் வழிபடாதீர்கள். சொல்லுதான்.